ஐயோ, இங்கே பாருங்கள் சைஸா, சூப்பராக இருக்குது. அடுத்த வெரைட்டி வந்து தைவான் பிங்க்கு. இங்கே பாரு, இது வச்சிடலாம், முடியல. இங்கே பாரு, இது வந்து ஃபுல்லாக பிங்க்கு தெரியுதா? பிங்க் வெரைட்டி சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த காய் சைஸ் பாருங்கள், எல்லாமே ரொம்ப பெரிய சைஸு. இங்கே பாருங்கள், இது வந்து தைவான் பிங்க் கொய்யா. அங்கே பாருங்கள், ஒரு காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. எல்லாமே உங்களுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கும் ஈல்டு. இங்கே பாருங்கள், இது சைஸை பாருங்கள், பயங்கர சைஸாக இருக்குது. எல்லாத்துலேயுமே ஃப்ரூட் வாட்டர் இருக்குது. ரெட்டு, பிங்க்கு, அப்புறம் வந்து எல்லோ, வேறு என்ன கலர்னால் கம்லெஸ், அப்புறம் கம்லெஸ் இருக்குது. இது இந்த பிளான்ட் வந்து முள் சித்தான்னு சொல்லுவாங்க. நிறைய மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. கேன்சருக்கு வந்து இந்த பிளான்ட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இதில் என்ன ஸ்பெஷல்னால், இங்கே பாருங்கள், காய் விட ஆரம்பிச்சிருச்சு. இது இங்கே பாருங்கள், இதில் இருக்குது, அங்கே இருக்குது, எல்லா பிளான்ட்லையுமே காய் விட ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், ஃப்ரூட்டிங் தான், எல்லாமே ஃப்ரூட்டிங். இது வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள், பெத்த சைஸு காயெல்லாம் பெத்த. அடுத்த வெரைட்டி வந்து நோனி. நோனி வந்து இது நம்ம அதிகமாக கேன்சருக்கு யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், ஃப்ரூட்டு ரெடியாக இருக்கும். இது வந்து கேன்சருக்கு யூஸ் பண்ணுற மெடிசன். பயங்கரமாக இருக்குது காய். இன்னும் கீழே ஸ்டெம்லலாம் ஃபுல்லாக காய் இருக்கிற மாதிரி தரேன். அந்த பிளான்ட் எல்லாமே உங்களுக்கு தரேன். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா நம்மளுக்கு கிளிமூக்கு மாங்காய் மாதிரி வரும், பெங்களூரா மாங்காய் மாதிரி வரும். ஹலோ மக்களே, welcome to our YouTube channel. So ரொம்ப நாளாக வீடியோ போடல, இதுக்கு மேலே கண்டினியூஸாக வீடியோ வரும். ஏன்னா நம்ம தனியாக நர்சரி ஆரம்பிச்சோம், Somi nursery and garden. So அதுதான் நம்ம நர்சரியோட பேர். புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்கள் சப்போர்ட்டை கொடுப்பீங்க நம்புறேன். ஸோ புதுசாக ஆரம்பித்த ஆஃபரில் வந்து உங்களுக்கு பிளான்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் என்னென்ன டிஃப்ரெண்ட்னா எல்லாமே பெரிய பிளான்ட்டு. இங்கே பாருங்கள், இது கொய்யா பக்கம். இங்கே பாருங்கள், இது வந்து தைவான் பிங்க் கொய்யா. அங்கே பாருங்கள், ஒரு காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. எல்லாமே உங்களுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கும் ஈல்டு. எல்லா செடியிலுமே இருக்கும். ஒரு ஒரு செடியிலுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 காய் 20 காய் இருக்கும். ஒரு ஒரு காயுமே பயங்கர வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள்,
ஏய், வழுக்க போகுதுடா.
இங்கே பாருங்கள், இந்த காய் சைஸ் பாருங்கள், எல்லாமே ரொம்ப பெரிய சைஸு. ஸோ பார்க்குறது வந்து இதில் இங்கே இருக்கிறதுலே வந்து 3 வெரைட்டி இருக்குது. அலகாபாத் சஃபேதா, அப்புறம் வந்து L49, அப்புறம் இன்னொரு வெரைட்டி இருக்குது. L49 இருக்குது, தைவான் ஒயிட் இருக்குது, தைவான் பிங்க் இருக்குது. ஸோ இத்தனை வெரைட்டி உங்களுக்கு இருக்குது ரெடியாக. இங்கே பாருங்க எல்லாம்.
இங்கே பாருங்கள், ஒரு காயும் நீங்கள் எந்த செடி எடுத்தாலும் சரி அந்த எல்லா செடியிலையுமே வந்து உங்களுக்கு காயோடு தரேன். இங்கே பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய சைஸு. ஒரு காய் இருந்துச்சு ரொம்ப. அங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், இது ஒரு காய் அரை கிலோ இருக்கும் போல்.
ஆத்தடி எத்த தண்டி.
பயங்கர சைஸு. இது ஒன்றுமே தேரலை, இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகும், இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். அது எல்லாத்துலேயுமே இருக்குது. அந்த பக்கம் அங்கே ஜூம் பண்ணு பாருங்க, எல்லாத்துலேயுமே காய். ஒரு செடி உங்களுக்கு வந்து 1200 ரூபாய்க்கு நான் தரேன். யாருமே இந்த ரேட்டுக்கு வந்து இந்த இவ்வளோ பெரிய பிளான்ட்டு உங்களுக்கு இவ்வளோ காயோட தர முடியாது. 1200 ரூபாய்க்கு நான் இது உங்களுக்கு தரேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் சரி, 100 வேணாலும் 1000 வேணாலும் லட்சம் வேணாலும் நான் லட்ச பிளான்ட்டை நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். நீங்கள் வச்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் கஷ்டப்படணுன்ற அவசியமே கிடையாது. வச்சிங்கன்னா அப்படியே காய் அப்படியே வாங்கிட்டு போய் அப்படியே பறித்து சாப்பிட்லாம். இது காய் வச்சுக்கிட்டே இருக்கும் அது. ஸோ இப்போ பாருங்கள், அடுத்த வெரைட்டி லக்ஷ்மண் பலா. பயங்கர சேராக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், லக்ஷ்மண் பலா வந்து இது நல்லா ஹைட்டாக இருக்குது. கிராஃப்டட் பிளான்ட் ஒவ்வொன்றும். இந்த பிளான்ட் வந்து முள் சித்தான்னு சொல்லுவாங்க. நிறைய மெடிசனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. கேன்சருக்கு வந்து இந்த பிளான்ட்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இதில் என்ன ஸ்பெஷல்னால் இங்கே பாருங்கள், காய் விட ஆரம்பிச்சிருச்சு. இது இங்கே பாருங்கள், இதில் இருக்குது, அங்கே இருக்குது, எல்லா பிளான்ட்லையுமே காய் விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பிளான்ட்டெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஃப்ரூட்டோட 1000 ரூபாய்க்கு தரேன். இன்கேஸ் இதில் நீங்கள் எடுக்கிறதுல ஃப்ரூட் இல்லைனாலும் ஜஸ்ட்டு ஒரு மாதம் மேக்ஸிமம் ஒரு மாதம் உங்களுக்கு ஃப்ரூட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். Fruiting stage plant. So மக்களே இப்போ பாருங்கள், அடுத்தது வந்து இது மாதுளை. மாதுளையிலே வந்து பகவா வெரைட்டி, நல்லா பெருசாக வரும், நல்லா ரெட்டிஷாக இருக்கும் காய், புஷ்ஷியாக நல்லா சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், ஃப்ரூட்டிங் தான் எல்லாமே ஃப்ரூட்டிங். இது வந்து உங்களுக்கு 850க்கு நான் தரேன். இந்த ஃப்ரூட்டோட எல்லா பிளான்ட்டுமே வந்து பூ ஃப்ரூட்டோட ரெடியாக இருக்கும். நல்லா 21 21 40 kg 45 kg bag, nearly ஒரு சிலதெல்லாம் 50 kg இருக்கும். ஸோ அப்புறம் வந்து காலாபதி, அப்புறம் கிரிக்கெட் பால் சப்போட்டா, பால் சப்போட்டா, எல்லா சப்போட்டாவுமே இருக்குது. ஸோ அதெல்லாமே பாருங்கள். இதுவும் வந்து உங்களுக்கு நான் 850க்கு தரேன். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃப்ரூட்டோடயே இருக்குது, தெரியுதா? இங்கே பாருங்கள், இங்கே வா சதீஷ், இங்கே பாருங்கள், பெத்த சைஸு காயெல்லாம் பெத்த. அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், அடுத்த வெரைட்டி வந்து நோனி. நோனி வந்து இது நம்ம அதிகமாக கேன்சருக்கு யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், ஃப்ரூட்டு ரெடியாக இருக்கும். இது வந்து கேன்சருக்கு யூஸ் பண்ணுற மெடிசன். இது ரொம்ப ரொம்ப மெடிசனல் வேல்யூ இருக்கிற பொருள். நம்ம மற்ற ஃப்ரூட்டை விட இது எக்ஸ்ட்ரா மெடிசனல். ஆனால் இருந்தாலும் வந்து இதை நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி ஃப்ரூட்டெல்லாம் சாப்பிட்ணும், அதுதான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு 1000 ருபீஸுக்கு தரேன் இந்த பிளான்ட் எல்லாமே. ஸோ அடுத்து வந்து ஃபிக்கு. ஸோ ஃபிக்கில் வந்து அதிலெல்லாம் பாருங்கள் காய் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அடி சொல்லுங்க, பயங்கரமாக இருக்குது காய். இன்னும் கீழே ஸ்டெம்லலாம் ஃபுல்லாக காய் இருக்கிற மாதிரி தரேன். அந்த பிளான்ட் எல்லாமே உங்களுக்கு தரேன். இதெல்லாமே உங்களுக்கு 850 ருபீஸுக்கு தரேன். ஸோ அடுத்து வந்து all time mango. So all time mango வந்து இது சின்னதாக இருக்குது. நான் கொடுக்குற பிளான்ட்டெல்லாம் உங்களுக்கு வந்து பெருசாக தரேன், கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி தரேன். இது ஏன்னா அது டுவார்ஃப் வெரைட்டி, இது மாடி தோட்டத்துக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த வெரைட்டியை வந்து மாடி தோட்டத்தில் வச்சிங்கன்னா அழகாக இதில் ஃப்ரூட்டிங் எடுத்து உங்களுக்கு சூப்பராக கொடுக்கும். அங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு இடத்துல ஃப்ரூட்டிங்கே இருக்குது.
இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா நம்மளுக்கு கிளிமூக்கு மாங்காய் மாதிரி வரும், பெங்களூரா மாங்காய் மாதிரி வரும். உங்களுக்கு வந்து 1000 ரூபாய்க்கு தரணும் இது. அடுத்த வெரைட்டி வந்து வெள்ளை நாவல். ஸோ வெள்ளை நாவல் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பூ பாருங்கள், பூவோடு இருக்கும், ரெடியாக இருக்கும். பாருங்கள், தெரியுதா? பூவோடு இருக்கும். பாஸ் பண்ணுங்க, அங்கே பாருங்கள் அதில். ஸோ எல்லாமே பூவோடு இருக்கும். ஓகே, அடுத்த வெரைட்டி பார்த்துடலாம். ஸோ இங்கே பாருங்கள், நோனி காட்டினா நோனியில் பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாக ஃப்ரூட்டு. எல்லாத்துலேயுமே பாருங்கள், எல்லாத்துலேயுமே இருக்குது ரெடி ஃப்ரூட்டு. ஸோ ஓகே, அடுத்து வந்து பலாலே வந்து உங்களுக்கு 4 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து எல்லாமே வியட்நாம் சூப்பர் அர்லி தான். எல்லாமே வந்து வியட்நாம் சூப்பர் அர்லி வெரைட்டி. அதுலேயே வந்து பிங்க்கு, ரெட்டு, எல்லோ, அப்புறம் வந்து கம்லெஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், காட்டுறேன். இது பாருங்கள், இது வியட்நாம் சூப்பர் அர்லி. இங்கே வா, இங்கே பாருங்கள், இது சைஸை பாருங்கள், பயங்கர சைஸாக இருக்குது. எல்லாத்துலேயுமே ஃப்ரூட் வாட்டர் இருக்குது. ரெட்டு, பிங்க்கு, அப்புறம் வந்து எல்லோ, வேறு என்ன கலர்னால் கம்லெஸ், அப்புறம் கம்லெஸ் இருக்குது. இது உங்களுக்கு வந்து 1200 ருபீஸுக்கு நான் தரேன். ஸோ இதில் சைஸ் பாருங்கள், சின்ன செடி தான், மாடி தோட்டத்துக்கும் கரெக்டாக சூட் ஆகும். இது நீங்கள் மாடி தோட்டத்துலேயே வைக்கலாம். இது எல்லாத்துலேயுமே இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே இருக்குது. எல்லா ஒரு ஒரு சின்ன செடி இப்போ எடுத்திங்கனாலே சின்ன செடியிலே வந்து உங்களுக்கு அழகாக பிஞ்சோட ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், இது வந்து இதில் இல்லை, நாங்கள் பாருங்கள், ஸ்டார்டிங் 1200 ருபீஸ் தரேன். அடுத்து வந்து bread fruit. So bread fruit பாருங்கள், உங்களுக்கு வந்து பலா மாதிரியே இருக்கும். இது வந்து பலா இனத்தை சேர்ந்தது தான். இலை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பலாவோட. ஆனால் வந்து உங்களுக்கு கட் பண்ணி நீங்கள் இதை வந்து குழம்புல போடலாம். குழம்புல போட்டு கறி மாதிரி சாப்பிட்லாம், ஒரு நான்வெஜ் மாதிரி சாப்பிட்லாம். வெஜ்ஜு நான்வெஜ் விரும்பாதவங்களுக்கு வந்து இது பெஸ்ட் சாய்ஸ். நல்லா பெருசாக இருக்குது. இது உங்களுக்கு வந்து 850 ருபீஸ் தரேன். ஸோ அடுத்து வந்து இது பாருங்கள், பிஸ்தா. இது பிஸ்தா செடி. உங்களுக்கு வந்து இது பிஸ்தா செடி மட்டும் கொஞ்சம் ரேட் கூட இருக்கும். இது வந்து ஹைட் பெரிய பிளான்ட்டு, ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஃப்ரூட் வந்துடும். இது வந்து உங்களுக்கு 1500 ரூபா வரும் இந்த ஒரு பிளான்ட்டு. லிச்சி நல்லா புஷ்ஷியாக இருக்குது. இதெல்லாமே வந்து கிராஃப்டட் பிளான்ட்ஸு, ஃபுல்லாக புஷ்ஷியாக இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கெங்கேயோ எல்லா இடத்துலையுமே வந்து துளிர் வந்துகிட்டே இருக்குது. இதுவும் வந்து உங்களுக்கு நியர்லி ஒரு 6 மந்த்தில் காய விட ஆரம்பிச்சிடும். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 850 ருபீஸ் தான். இங்கே பாருங்கள், பலாவை பாருங்கள், சின்ன செடி எவ்வளோ காய் இருக்குது, ஒரு இடத்துல எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், அப்படியே வந்துகிட்டே இருக்குது. அடுத்து வந்து பப்ளி மாஸ் வெரைட்டி பார்க்குறீங்க. இங்கே பாருங்கள், பப்ளி மாசு. இங்கே பாருங்கள், காயோடு இருக்குது. எல்லா வெரைட்டியுமே காயோடு இருக்குது உங்களுக்கு. இதில் காய் இல்லைனாலும் ஒரு சிலது பூவோடு இருக்குது, அப்படியே உங்களுக்கு ரெடியாக வந்துடும். அடுத்த வெரைட்டி பார்க்கலாம். அடுத்த வெரைட்டி வந்து இது நாவல், ஜம்மு நாவல் வந்து ஜம்மு நாவல் கொஞ்சம் வர லேட் ஆகும். ஆனால் இருந்தாலும் நல்லா ஹைட்டான பிளான்ஸு. ஸோ அந்த பப்ளி மாஸ் ரேட் சொல்ல, பப்ளி மாஸ் வந்து உங்களுக்கு வந்து 900க்கு தரேன். இது வந்து உங்களுக்கு 800க்கு தரேன்.
ஸோ அடுத்து ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட் பாருங்கள், இங்க பாருங்கள், சைஸை பாருங்கள், பக்கம் இது சைஸ் பாருங்கள், பெரிய சைஸு ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட். இது உங்களுக்கு 1000 ருபீஸ் தரேன். இங்கே பாருங்கள், எல்லா செடியிலுமே வந்து கொத்து கொத்தாக இருக்கும் காய், தெரியுதா? கொத்து கொத்தா, எங்கே பார்த்தாலும் கொத்து கொத்தாக இருக்கும். இங்க பாருங்கள், தெரியுதா? ஸோ எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு தரேன். ரொம்ப மினிமம் வித் ஃப்ரூட்டோடையும் தரேன். ஓகே, அடுத்த வெரைட்டி இது அவக்காடோ. அவக்காடோலேயே வந்து உங்களுக்கு சீட்லிங் வெரைட்டி. ஸோ இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பிளான்ட்டு, 40-50 கிலோ பேக்கில் இருக்குது. நல்லா ஹைட்டு, என் ஹைட்டுக்கு இருக்குது. ஸோ இந்த பிளான்ட்டெல்லாம் உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ்க்கு நான் தரேன் சீடடு. கிராஃப்டட் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி வரும். கிராஃப்டட் நான் என்ன ரேட்டுன்னு சொல்கிறேன். ஸோ அடுத்த வெரைட்டி வந்து உங்களுக்கு மொசாம்பி சாத்துக்குடி. இங்கே பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ஃப்ரூட்டோடு இருக்குது. பெரிய பிளான்ட்டு, என்னோட ஹைட்டாக இருக்குது இந்த பிளான்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 6 ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. நல்லா புஷ்ஷாக இருக்குது. ஸ்டெம் பாருங்கள், எல்லாம் நான் இப்போ காட்டின எல்லாமே வந்து ஸ்டெம் பெருசு. ஏன்னா இது வந்து செடினே சொல்ல முடியாது, மரம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. எல்லாத்துலேயுமே ஃப்ரூட்டிங் வந்துச்சு கிராஃப்டடுங்கிறதுனால. உங்களுக்கு நல்லா பெரிய இவ்வளோ பெருசு வருது காய். காய் ஒரு வாங்கினாலே ஒரு ஃபேமிலிக்கு உங்களுக்கு காய் கொடுக்கும். அது அருமையாக இருக்கும், அருமையான வெரைட்டி. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் தரேன், அருமையான வெரைட்டிஸ். அதே மாதிரி இதுலேயே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பக்கம் வந்து காட்டு பாருங்க, நல்லா பெரு பெருசாக இருக்குது. கமலா ஆரஞ்சு உங்களுக்கு ஃப்ரூட்டோட இருக்குது. எல்லா பிளான்ட்டுமே உங்களுக்கு ஃப்ரூட்டோட இருக்குது. இதில் வந்து கொய்யாலே வந்து நான் உங்களுக்கு 3 பேர் தொட்டாலே விடுது, அவ்வளோ பழுத்துருச்சு. கொய்யாலே வந்து உங்களுக்கு 3 வெரைட்டி இருக்குன்னு சொன்னால் தைவான் பிங்க்கு, அலகாபாத் சஃபேதா, அப்புறம் வந்து L49, Taiwan white, 4 variety. Sorry, அங்கே பாருங்கள், ரெடியாக இருக்குது. அப்படியே சாப்பிட்லாம். சத்தியமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் வீடியோ கட் பண்ணால் சாப்பிட்டு வந்து கூட வீடியோ எடுப்பேன், நல்லாயிருக்கு. அங்கே வா, இங்கே வா, அங்கே வா. ஐயோ, இங்கே பாருங்கள் சைஸா, சூப்பராக இருக்குது. ஸோ இது இவ்வளோ சாப்பிட முடிஞ்சு என்னால். ஸோ அடுத்த வெரைட்டி ஒன்று இருக்குது. அடுத்த வெரைட்டி பாருங்கள். அடுத்த வெரைட்டி வந்து தைவான் பிங்க்கு. இங்கே பாரு, இது இப்படி வச்சிடலாம், முடியல. இங்கே பாரு, இது வந்து ஃபுல்லாக பிங்க்கு, தெரியுதா? பிங்க் வெரைட்டி சூப்பராக இருக்குது. இது சைஸ் சின்னஸ் தான், இன்னும் பெருசு வரும். இங்கே காட்டு நல்ல மண்ணை. இங்கே பாருங்க, இந்த பாரு, உங்களுக்கு வந்து கீழே உங்கள் ஸ்க்ரீனுக்கு கீழே வந்து ஒரு நம்பர் தெரியும், வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பரில் வந்து கேட்லாக் இருக்குது. நான் காட்டின எல்லா பிளான்ட்டுமே இருக்குது, காட்டாத சொல்லாத நிறைய பிளான்ட்டுமே இருக்குது. உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணுமோ அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் நான் டெலிவரி தரேன். ஸோ உங்களுக்கு பேக்கிங் சார்ஜ் ஃப்ரீ, பேக்கிங் சார்ஜே கிடையாது நம்மக்கிட்ட. ஒன்லி டெலிவரி சார்ஜ் தான். டெலிவரி சார்ஜும் நீங்கள் வந்து அங்கே கொடுக்கும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் நல்ல குவாலிட்டி பிளான்ட்ஸ் தரேன். ஸோ உங்களோட சப்போர்ட் நான் கொடுக்குறேன். நம்ம இப்போ தான் நர்சரி ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பிளான்ட்டு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பிளான்ட்டு உங்களுக்கு இன்னும் நிறைய அபியூ, அப்புறம் வந்து பார்படாஸ் செர்ரி, ஸ்வீட் செர்ரியும் நிறைய டிஃப்ரெண்ட்டாக வருது. எல்லாமே தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக டீட்டெயில்ஸாக வரும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பாய்.